Hi guys, welcome back our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி ஏற்கனவே நான் அன்பாக்சிங் பண்ணிட்டேன். ஸோ நம்ம டெய்லியும் யூஸ் பண்ணுற ஒரு ப்ராடக்ட் பற்றி தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். நான் வந்து பர்பிள் ஆப்லேருந்து வாங்கியிருக்கேன். இப்போ வந்து பர்பிள் ஆப்பில் வந்துட்டு ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ அதில் தான் நான் வாங்கினேன். ஒன்றும் இல்லை, இது வந்துட்டு மேப்ளினோட ரோல் ஆன் கன்சீலர். நீங்கள் வந்து ஃபவுண்டேஷன் டெய்லி யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஃபவுண்டேஷன் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறோம்? நல்லா பிரைட்டாக இருக்கணும் அப்படின்னா ஃபவுண்டேஷன் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஒன்றுமே இல்லை, எங்கெங்கே நம்மளுக்கு வந்துட்டு பிளாக் ஸ்பாட்ஸ் இருக்கும் அங்கங்கே நீங்கள் நல்லா ரோல் ஆன் பண்ணிவிட்டு அங்கே நம்ம நல்லா இப்படி ஹைலைட்டிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்துட்டு பிளாக் ஸ்பாட்ஸ் இருக்கிற இடத்துல பண்ணிட்டு லைட்டாக பிளெண்ட் பண்ணினாலே போதும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச my favourite Maybelline lipstick தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் என்ன ஷேட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு. நான் வந்துட்டு இந்த ஷேட் தான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா லைட் ப்ரௌன் கலரில் தான் இது வந்துட்டு தெரியும். நீங்கள் வந்து பாருங்கள், அவ்வளோ ஒரு க்ரீமியாக இருக்கும். ஸோ வந்து உங்களுக்கு வந்துட்டு எப்படி நான் சொல்கிறது, நல்லா நான் லிப்ஸ் போடுறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கும். டெய்லி யூசேஜுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கி இந்த ரெண்டு ப்ராடக்ட் பற்றின ரிவ்யூ தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.